காலபுருஷ தத்துவம் கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? காலபுருஷ தத்துவத்திற்கு 5, 11ஆம் இடத்திற்கு பொறுப்பெடுக்கிறது. இந்த வருடம் பிறக்கக்கூடிய குழந்தைகள், இந்த வருடம் மிக பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக அதிர்ஷ்டசாலிகள். காலபுருஷனுக்கு 5ஆம் பாவத்தில் சிம்மத்தில் எப்பொழுது கேது வருகிறதோ மிகப்பெரிய ஞான குழந்தைகள் பிறக்கக்கூடிய காலகட்டம். அதே போல ராகு 11ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது காலபுருஷனுக்கு. ஆக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குறுகிய காலத்திலே அவர்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதே போல காமராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 3ஆம் பாவத்திலே குரு. காமம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வேற விதமாக சிந்தனைகள் செய்ய வேண்டியதில்லை. காமம் என்பது ஆசை. அந்த ஆசையில பொருள் சார்ந்தவன் பயணிக்கிறான். காத்து ராசி. ஆக இப்போ வரக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்துக்கோங்க, ஒரு 18 வயசு 20 வயசு ஆக போகிற பொழுது குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிப்பது, குறுகிய காலத்தில் வாழ்க்கையின் நோக்கத்தில் மேம்படுவதற்குண்டான அற்புதமான விஷயங்களினுடைய ஞானங்கள் அவங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்கு பயிற்சிக்கு பலன் சொல்லிட்டு போறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அடுத்த வருஷம் மறுபடியும் குரு மாறிடுவார், அதில் என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆக இப்பொழுதைய ஜனனம் அடுத்த தலைமுறையினர் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறார்கள் அப்படி என்பதை இந்த கிரக பெயர்ச்சிகள் முடிவு செய்யும். அதே போல நான் எப்பயுமே நெகட்டிவ் பேசுறதில்லை எந்த இடத்துலையுமே. ஆனால் இப்போ ஒரு குறிப்பான ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கு நெகட்டிவுக்கு உண்டான ரெமெடியும் சொல்லிடுறேன். நான் அது தெரிஞ்சதை ஷேர் பண்ணாமல் இருக்கக்கூடாது இல்லையா? இந்த யூடியூப்லாம் பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. 134 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் குரு பெயர்ச்சின்றாங்க. ஆனால் நம்ம 12 வருஷத்துக்கு ஒரு டைம் தானே குரு பெயர்ச்சி படிச்சிருக்கோம். இதெல்லாம் 134 வருஷத்துக்கு ஒரு டைம் வரும்ன்றாங்க. 524 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பத்தை தொடும் ராகுன்றான். ஏ 18 வருஷத்துக்கு ஒரு முறை தொட்டு தாண்டா ஆகும், ஏன்டா இந்த இம்சையெல்லாம் அப்படின்னு பார்க்கிற பொழுது இந்த சிம்ம ராசிக்கு பலன் கேட்டேன் சார். உண்மையாலுமே எனக்கு ஜோசியெல்லாம் மறந்து போச்சு. 6 மாதங்களில் பணம் கொட்டோ கொட்டோன்று கொட்டும், நான் கீழே கழுவி கழுவி ஊத்துறானுங்க கமெண்ட்ஸ்ல. என்ன போட்டுக்கிறது கட்டுறதுக்கு துண்டு தாண்டா இல்லை, எல்லாத்தையும் அவுத்துட்டானுங்க அப்படின்னு. கடந்த 6 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ராசி எதுன்னா சிம்ம ராசி மட்டுமே. ஜென்ம அவங்களுக்கு 8ஆம் பாவத்திலிருந்து குரு விலகுது. எப்பா விலகியாச்சுன்னு சொல்லும் போது 8ஆம் பாவத்தில் ராகு கேது வந்து உட்காந்து.
பா ராகு எப்படியாவது விலகிடுவான்டா, குரு 11க்கு வரான்டா தப்பிக்கலான்னு போது சனி மேலே போயிட்டுது. இனி 2.5 ஆண்டுங்களுக்கு தப்பிக்க முடியாதுல்ல. அப்போ அஷ்டமத்துல குரு ஒரு வருஷம், 1.5 வருஷம் ராகு கேது, இப்போ அஷ்டமத்துல சனி 2.5 வருஷம். என்ன கொடுமையான ஒரு நிலைப்பாடு பாருங்க. சரி, இவங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், மாற்ற முடியுமா அப்படின்னா, பெயர்ச்சி என்பது ஏதோ ஒரு விஷயம் நடந்து இன்னைக்கே இந்த பிரளயம் மாறி நாளைக்கு காலையில் குரு பகவான் நேராக ஆலங்குடியிலிருந்து நேராக புறப்பட்டு திருச்செங்கோடுக்கு வந்து எல்லாருக்கும் எந்திரம் கொடுத்த எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் 15 லட்சம் 15 லட்சம் பணம் போட்டுருவாரு. அப்படியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுடைய ஜனனகால நிலைப்பாட்டில் குரு உங்களுடைய நிலைப்பாடு எதுவாக இருக்கிறதோ அதை சார்ந்த விஷயங்களை கொடுப்பார். அவ்வளவுதான். எலுமிச்சம்பழம், நீங்க எலுமிச்சம்பழத்தை தர்பீஸ் பழ ஜூஸ்ல போட்டா என்ன வித்தியாசம் வருமோ அந்த வித்தியாசம் வரும். 8ஆம் பாவத்தில் குரு அமர்ந்தால் வேற ஒரு டேஸ்ட் மாறிடுது இல்லையா? புளிப்புக்கும் இனிப்பும் டேஸ்ட் மாறிடுது. இதை பஞ்சபூத தத்துவத்தில் சொல்லலாம். உங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது? நீர் ராசியில் அமர்ந்திருக்கிறதா உங்களுடைய ஜனனகால குரு இப்பொழுது எந்த ராசியில் வருகிறது, அந்த ராசிக்கு இந்த ராசி இணைவாக இருந்தால் நல்லா நடக்கும். இது மாதிரி அமைப்பு தான். ராகு கேது பத்தி என்கிட்ட வந்து இந்த ஐபிசி பக்தியில நியூஸ் எடுத்தாங்க. ஏன் உண்மையாலுமே சனி பெயர்தா? எங்க இருந்தியா பெயர்து? அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னவோ அதுதான் நம்மளை பாதிக்கும். சரி, இப்போ நேரம் டைம் சரியில்லை, டைம் அதிகமாக இல்லை, அதனால இந்த ஏன்னா நம்ம வாங்கி சும்மா இருக்காது. இல்லை, இந்த சிம்ம ராசியினர் செய்யப்பட வேண்டிய வேலைகள் மிக முக்கியமாக, குறிப்பாக ஒரு 10லிருந்து 15 வயது பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ வீட்டில் இருந்தால் அரச மரத்திலிருந்து தான் எடுக்கணும். அரச மரத்தில் குச்சி காஞ்சி கீழே விடும், பறிச்சு எடுத்து வந்து காய வைக்கக்கூடாது. மரத்தில் காஞ்சி குச்சி கீழே விடும். அந்த குச்சி எடுத்துட்டு வந்து காலையிலையும் சாயந்தரமும் தூபம் போடுங்க. மூன்று மூன்று குச்சி அதை எடுத்து அந்த புகை உங்க வீட்டு ஃபுல்லாக பரவணும். நெருப்பு தத்துவத்தினுடைய மிகப்பெரிய உச்சம் அரச மரம். என்ன நீங்க உள்ள போடுறீங்களோ அது அரச மரத்தினுடைய காற்றும் அரச மரத்தினுடைய அனைத்து வஸ்துக்களும் பெருக்கி தரும். அதனால்தான் அரச மரத்து விநாயகர், வேப்ப மரத்து விநாயகர்னு எங்க சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. அரச மரத்து விநாயகர். விநாயகருக்கு வேற ஒரு தத்துவம். விநாயகருடைய தத்துவம் முழுக்க முழுக்க வாசியினுடைய நிலைப்பாட்டு, சுவாசத்தினுடைய தன்மை. அதனால்தான் பெருத்த வயிறு, நீண்ட தும்பிக்கல், அகண்ட காது, இதெல்லாம் வந்து விநாயகருடைய தத்துவம். அந்த விநாயகருடைய தத்துவம் எதை சுவாசிக்கிற பொழுது அப்படின்னா அரச மரத்தை சுவாசிக்கிற பொழுது உன்னுடைய அணுக்கள் மேம்படும். அதனால தான் குழந்தை பிறப்பு. அப்ப அதனால அரச மரத்தை கையில் எடுத்தோம்னா அது நெருப்பு தத்துவம், நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை அளிக்கும். இது சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அதை விட கொடுமை இப்போ அவனுக்கு 7ல ராகு, லக்னத்துல கேது, 8ல சனி.
இன்னும் 2 வருஷம் அவனுக்கு கழிச்சு தான் தப்பிப்பாங்க பாவம். ஆனால் இதை செஞ்சாங்கன்னா ஓரளவு கொஞ்சம் இதுவாகும். அடுத்து இன்னொரே ஒரு டிப்ஸ் மட்டும்தான். டிப்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஷேர் பண்ணுறது. இந்த கணவன் மனைவி உறவு பிரச்சனை எல்லாருக்கும் அப்படின்னா நிறைய பொம்பளைங்க ஆமாம் ஆமான்னு தலையாட்டுவாங்க. அதுக்கு என்ன விஷயம்? ஈஸியான விஷயம். எப்பேற்பட்ட முரட்டு ஆம்பளையும் இருந்தாலும் சரி, ஈஸியான வைத்தியம். நீங்கள் முதல்ல உங்கள் குளிக்கிற சோப்பை சந்தன சோப்பாக மாற்றுங்க. சாண்டல்வுட் சோப் போட்டு குளிங்க. தலையில் வைக்கக்கூடிய பூ முல்லைப்பூ வைங்க. வீட்டில் ஒரு சம்பங்கி பூ மாலை முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா பூ ஒரு 100 கிராம் வாங்கி கட்டி படத்தில் போட்டுருங்க. இந்த 3 வீட்டில் இருந்ததுன்னா அங்கே அந்த ஆண் அந்த பெண்ணிடம் மிக இணக்கமாக இருப்பார். இதுக்கும் சொன்னபடி கேட்கல, இதுக்கும் கட்டுப்படல அப்படின்னா கடைசியான வைர வைத்தியம் இருக்கு. இந்த பின் கை இருக்கு இல்லையா, இந்த பின் கையில அவருடைய உங்களுடைய கணவரினுடைய பின் கையில பெண்ணினுடைய முழு உள்ளங்கை படணும். முடிந்த அளவுக்கு எவ்வளவு டைம் நீங்க டச் பண்ணி அவரை பேசுறீங்களோ அவர் உங்களுக்கு வசியம். ஐயா கேட்கலையா? இல்ல கேட்காத மாதிரி இருக்கா? உண்மையாலுமே கேட்கல. இல்ல நான் பொம்பளைங்களுக்கு தான் சொல்றேன், அதனால பின்னாடி இந்த ஆம்பளைங்க எங்களுக்கு கேட்கவே இல்லைங்கன்றாங்க. ஐயா இந்த பின்பக்க கை இருக்கு இல்லையா, புறங்கை, இந்த பிரம்பங்கையில வந்து உங்களுடைய சாப்பிட்ற கையினுடைய உள்ளங்கை வந்து அவங்க மேல படணும். எத்தனை முறை நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஆண் வசியப்படுவார். இதே தான் பெண்களுக்கு. ஆனா கை மாறணும், இந்த கை மாறுபடணும். இப்போ அந்த ஜெயம் ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்படி வச்சா ஓப்பன்மா ஆகாயத்துக்கு போயிடும். கமுத்து தான் வைக்கணும். கை அவர் எதையாவது பிடிக்கும் போது, அந்த ஆண் எதையாவது பிடிக்கும், இப்போ கேட்குதா? பின்னாடி கேட்குதா? ஆண் எதையாவது பிடிக்கும் போது அவர் கையை மேக்சிமம் இந்த உள்ளங்கை வந்து அந்த பெண்ணினுடைய உள்ளங்கை ஆழ்ந்து இந்த கையில பட்டு பட்டு எவ்வளோ தூரம் நீங்க பேசுறீங்களோ அந்த அளவுக்கு அவர் இணக்கமாக இருப்பார். இதே தான் பெண்களுக்கு கை மாற்றணும். பெண்களுக்கு ரொம்ப ஈஸியான வசியமாகிற ஒரு இடம் இருக்கு. ஆனால் அது இதெல்லாம் கொடுத்து சொன்னால் சரி வருமானன்றது தெரியாது. இந்த கழுத்தினுடைய பின்பகுதி சொல்லிடலாம் அவ்வளோ தூரம், அப்புறம் இவர் ரகசியம் சொல்லாமல் போயிட்டாருன்னு வாங்க. இந்த கழுத்தினுடைய பின்பகுதி இருக்கு இல்லையா, அதை சும்மா தொட்டு தொட்டு பேசினாவே போதும். இதெல்லாம் சுக்கிரனினுடைய தன்மைமா, ஜோதிடம் தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதே போல் நிறைய பேர்களுக்கு இல்ல, எனர்ஜி சிஸ்டம் சேஞ்சஸ் ஆகும். ஒரு மாறுபட்ட உறவு ஏற்பட்டு விடுகிறது ஏதோ ஒரு இடத்துல. இதை பிரிக்கிறதுக்கு படாத பாடு போடுவாங்க ஜோசித்துக்கிட்டுலாம் வந்து. எத்தனை பேர்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழி இதுக்கு. எங்கெங்கே போனீங்கன்னா அந்த மந்திரம் இந்த மந்திரம் அந்த பூஜை இந்த பூஜைன்னு ஒரு 2 லட்சம் 3 லட்சத்துக்கு கழட்டிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை. யாரை மாற்றணுமோ அவர் அஞ்சு முக ருத்ராட்சம், அஞ்சு முக ருத்ராட்சம் ஒரு பக்கெட்டில் நைட்டு போட்டுடணும். அந்த பக்கெட் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சிடணும். காலையில் அவங்க என்ன குளிக்கிறாங்களோ நார்மலாக சோப்பு போட்டு எல்லாம் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ருத்ராட்சத்தை எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை உடம்புல ஊற்றிட்டு தோட்டிட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் சோப்புலாம் போடக்கூடாது. 7 நாள் செய்ய சொல்லுங்கள். பிரியாத உறவு இருந்ததுன்னா என் நம்பர் எடுத்துகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.